Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பாரம்பரியமான palaya satham எப்படி சரியான முறையில் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு மிஞ்சிய சாதத்தை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அது கூடவே சாதம் வடித்த கஞ்சி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஒரு டம்ளர் சேர்த்தா போதும். அது கூடவே முங்குற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை மொதல் நாள் நைட்டு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா மறுநாள் காலையில் எடுத்து பார்க்கலாம். காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே கெட்டியான தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ அளவு சாதம் எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்றவாறு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் நிறையா சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட புளிக்காத தயிர் சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இதை இப்போ வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். palaya satham சாப்பிட்டா உடம்புக்கு குளிர்ச்சி தரும். அதோட இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதை சரியான முறையில் பண்ணி ரொம்ப புளிக்க விடாமல் நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இது கூடவே சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவாடு, ஊறுகாய் இது எல்லாமே சேர்த்து சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை ஒரு 15 மணி நேரத்துக்குள்ளே நம்ம சாப்பிட்றணும். ரொம்ப புளிக்க விட்டு சாப்பிட்டா அது உடம்புக்கு நல்லதில்லை. இது செய்கிறது பெரிய வேலை இல்லை. அதோட காலை உணவாக இதை எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.